வணக்கம் மகளே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோம்னா, நம்ம சேனலில் வந்து டெய்லி வந்து புதிய பாம்பன் பிரிட்ஜோட அப்டேட் டெய்லி கொடுத்துட்ருக்கோம். அந்த அப்டேட்டில் வந்து இன்றைக்கி என்ன அப்டேட்டு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நேற்று போட்ட வீடியோவில் வந்து கீழே வந்து அதாவது தூக்குப்பாலம் வந்து இவ்வளோ நாளாக நகர்த்தி வரப்பட்ட இடம் இருக்குல்ல பாருங்கள், அது கீழே வந்து ஹைட்ராலிக் வந்து ராடு இருந்துச்சு. இப்போ அந்த ராடு வந்து நேற்று வந்து இருந்துச்சு, இன்றைக்கி வந்து அது ரிமூவ் பண்ணுறாங்க. அந்த ரிமூவ் பண்ண ஒரு வீடியோ தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், நேற்று நேற்று பழைய வீடியோ போய் பாருங்கள், அந்த தூக்கு பாலத்துக்கு கீழே வந்து பெரிய ராடு மாதிரி கம்பி மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி அந்த இன்றைக்கி உள்ள அப்டேட்டில் வந்து அந்த இல்லை பாருங்கள். அது எங்கே போச்சுன்னா, அந்த பக்கத்தில் வந்து கிரேனில் தூக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த ஒரு வீடியோ தான் இன்றைக்கி பார்த்தோம். அதுக்கடுத்து நேற்று வந்து ஒரு ஸ்லீப்பர்ஸ் வைக்கிறேன்னு சொல்லி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். நேற்று வந்து ஒரு நாலஞ்சு ஸ்லீப்பர்ஸ் தான் வச்சுருந்தாங்க. அதாவது நம்ம தண்டவாளத்தை தாங்கி நிற்கக்கூடிய அந்த இடையில வர கம்பி இருக்கு பாருங்க, இரும்பு. இன்றைக்கி வந்து எப்படின்னா ஃபுல்லாக, அதாவது பாலத்தில் வந்து முக்கால்வாசி இடத்துல வந்து அந்த இரும்பு கம்பிகளை வந்து போல்ட்டு போட்டு வச்சுட்டாங்க. நல்லா பார்த்தோம்னா நமக்கு நல்லா தெரியும் பாருங்க. நேற்று வந்து குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் ஆரம்ப ஆரம்பிச்சிருந்தாங்க. இன்றைக்கி வந்து என்னென்னா வந்து முக்கால்வாசி இடத்துல வந்து முக்கால்வாசி வச்சுட்டாங்க. இதுக்கு அடுத்து இது ஃபுல் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கடுத்து தண்டவாள கம்பிகள், அதாவது தண்டவாளம், அந்த இரும்பு தண்டவாளத்தை இதுக்கு மேலே வச்சு ஃபிட் பண்ணுவாங்க. அது ஒன்று. இன்னொரு வீடியோ என்னென்னா, இதுக்கு இங்கிட்டு பக்கம், அதாவது பாம் பாம்பன் சைடில் உள்ள கீழே உள்ள அதே இரும்பு ராடுங்க வந்து வெளியே எடுத்துட்டாங்க பாருங்க. சைடில் இருக்கு பாருங்க, அந்த நீளமாக இரும்பு ராடு கம்பி இருக்கு பாருங்க. இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் பாருங்க, நேற்று வந்து சென்ட்ரு பிரிட்ஜுக்கு அடுத்த ஒரு தூணில் வந்து எம்டியாகவே இருந்துச்சு. அதாவது கிரேடர்ஸு தண்டவாளம் வைக்கலை. இன்றைக்கி என்ன அப்டேட்னா, இன்னைக்கு காலையிலேயே வந்து அந்த கிரேடை தூக்கி வச்சு அதுக்கு மேலே வந்து தண்டவாளம் ரெடி பண்ணிட்டாங்க. அதாவது முக்கால்வாசி தண்டவாளம் வேலைகளை முடிச்சிட்டாங்க. அதாவது சென்ட்ரு பிரிட்ஜ் வர வந்து உங்களுக்கு தண்டவாளம் வந்துருச்சு, பார்த்தா தெரியும். இப்போ ரெண்டு வட மாநிலத்தில் வந்து ஒரு தூக்கிட்டு போகிறாங்க பாருங்கள். அது என்ன தூக்கிட்டு போகிறாங்கன்னா கேஸு, அதாவது வெல்ட்டு வைக்கிற தேவையான கேஸ் வந்து கரையிலேருந்து ரெண்டு பேரும் தோல்லையே வச்சு தூக்கிட்டு வராங்க. அந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். அதாவது இந்த பக்கம் வந்து கரையிலேருந்து நடுப்பகுதி வர தண்டவாளம் ட்ராக் அமைச்சு முடிச்சிட்டாங்க. இது இப்போ என்ன வேலை இருக்குன்னா, சென்ட்ரு பிரிட்ஜில் மட்டும் ட்ராக் அமைக்கிற வேலை மட்டும்தான் இருக்குது. அந்த ட்ராக் அமைச்சிட்டாங்கன்னா அதுக்கடுத்து ரோப்பு, அதாவது தூக்குப்பாலம் வெர்டிகல் பிரிட்ஜ், அதாவது இது மேலே போகிறதுக்கான ரோப்பு வந்து இறங்கணும். அது இன்னும் இதுவுமே அடுத்த அப்டேட்டில் வந்துச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நான் அப்டேட் கொடுக்குறேன். இதில் வந்து ஸ்லீப்பர்ஸ் வந்து எப்படி, அதாவது ஒரு ஸ்லீப்பர்ஸ் குறைஞ்சபட்சம் வந்து எனக்கு என்னுடைய கணக்குப்படி வந்து ஒரு நூறு கிலோவாவது இருக்கும் அந்த ஒரு இரும்பு தண்டவாளத்தை தாங்கி நிற்கக்கூடிய இரும்பு. அது எப்படா வந்து நடுப்பாலத்தில் வந்து எந்த ஒரு புடிமானம் இல்லாமல் ஒர்க்கர்ஸால் தூக்கிட்டு போய் வந்து அதை வச்சு ஃபிட் பண்ண முடியாது. ஏன்னா பாருங்களேன், உங்களை பார்த்தா தெரியுது எல்லா இடமும் கேப் கேப்பாக இருக்குது. இது எப்படி அவங்க வந்து கொண்டு போகிறாங்க அப்படின்னு கொஞ்சம் நானே கொஞ்சம் பார்த்து வியந்தேன். ஆனால் வந்து அவங்க தெளிவாக வந்து என்ன செய்கிறாங்க, இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வர ஒரு ரோப்பு போட்டு அதில் வந்து கப்பி மாதிரி போட்டிருக்காங்க. அந்த கப்பியில் ஜாக்கி மாதிரி அதில் வந்து என்ன செய்கிறாங்க, அந்த ஸ்லீப்பர்ஸை வந்து மாற்றிட்டாங்க. மாட்டிட்டு அங்கே பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு பேர்கிட்ட வந்து இழுத்துட்டு போகிறாங்க பாருங்க. அந்த கப்பி வந்து ரோலிங் ஆகி வந்துட்டு இருக்கு பாருங்க. அந்த ஸ்லீப்பர்ஸ் வந்து அங்கேருந்து கரெக்டாக அவங்க வைக்க வேண்டிய இடத்து வர வந்து அவங்க வந்து இழுத்து கொண்டு வந்து கரெக்டாக வச்சு ஃபிட் பண்ணுறாங்க. இது வந்து குட் சூப்பர் ஐடியா. அதாவது அந்த இடத்துல வந்து ரெண்டு பேரால் தூக்கிட்டு போய் அந்த ஒரு சின்ன கேப்பால் நடந்து போகிறது ரொம்ப வந்து கஷ்டமான விஷயம். ஆனால் இது வந்து குட் ஐடியா என்னைய பொறுத்தளவு பார்த்தா. இந்த அப்டேட் தான் இப்போ நடந்துட்டுருக்கு. இதில் வந்து பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும் எப்படி வந்து அதாவது கரெக்டாக அவங்க வைக்க வேண்டிய இடத்துல வந்து கரெக்டாக வைக்கிறாங்க. அது வந்து கையால் தூக்கிட்டு வர முடியாது. அதனால் வந்து கரெக்டாக அந்த ஒரு கப்பி மாதிரி போட்டு கரெக்டாக இந்த ரோப் இருக்குது பாருங்க, கூர்ந்து பார்த்தீங்கனாலே அது தெரியும். இந்த ரோப்பில் வந்து கரெக்டாக போட்டு கயிறை வச்சு இழுத்துட்டு வந்துகிட்டே இருக்காங்க. நம்ம சேனலில் வந்து டெய்லி அப்டேட் என்னென்னைக்கு என்னென்ன வேலை நடந்திருக்கு அப்படிங்கிற டெய்லி ரெகுலர் அப்டேட் கொடுத்துட்டே இருக்கும். மறந்துடாம நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you மக்களே.